ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் இரண்டு. I am that ஸ்ரீ நிசர்கதத்த மஹராஜ். எல்லாவற்றையும் விடு, நீ எல்லாவற்றையும் பெறுவாய். கேட்பவர், தற்போதைய கணத்தில் உங்களுடைய நிலை என்ன மகாராஜ்? அனுபவப்படாத ஒரு நிலை, அதில் எல்லா அனுபவங்களும் அடங்கியுள்ளன. கேட்பவர், உங்களால் மற்றொரு மனிதரின் மனதிலும் இதயத்திலும் நுழைந்து அவருடைய அனுபவங்களை பகிர முடியுமா? மகாராஜ், முடியாது. அது மாதிரியானவைக்கு சிறப்பு பயிற்சி தேவை. நான் ஒரு கோதுமை வியாபாரியை போன்றவன். எனக்கு ரொட்டியை பற்றியும் கேக்கை பற்றியும் சிறிதளவுதான் தெரியும். கோதுமை கூழின் சுவையை பற்றி கூட எனக்கு தெரியாது. ஆனால் கோதுமை மணிகளை பற்றி எல்லாமும் நன்றாக எனக்கு தெரியும். எல்லா அனுபவங்களின் மூலாதாரம் எனக்கு தெரியும். ஆனால் அனுபவங்கள் எடுக்கும் கணக்கற்ற குறிப்பிட்ட வடிவங்களை பற்றி எனக்கு தெரியாது. அதை பற்றி எனக்கு தெரியவும் வேண்டியதில்லை. கணத்துக்கு கணம் என் வாழ்க்கையை வாழ என்ன தெரிய வேண்டுமோ அது எப்படியோ எனக்கு தெரிந்து விடுகிறது. கேட்பவர், உங்களுடைய குறிப்பிட்ட இருத்தலும் என்னுடைய குறிப்பிட்ட இருத்தலும் பிரம்மாவின் மனதில் இருக்குமா? மகாராஜ், பிரபஞ்சமயமானது குறிப்பிட்ட ஒன்றை பற்றி அறிந்திருக்காது. ஒரு நபராக இருப்பது ஒரு தனிப்பட்ட சமாச்சாரம். ஒரு நபர் காலத்திலும் இடத்திலும் இருக்கிறார். அவருக்கு பெயரும் உருவமும் உண்டு, ஆரம்பமும் முடிவும் உண்டு. பிரபஞ்சமயமானது எல்லா நபர்களையும் உள்ளடக்கியது. பூரணம் அவியக்தா, எல்லாவற்றின் மூலத்திலும் எல்லாவற்றிற்கும் அப்பாலும் உள்ளது. கேட்பவர், எனக்கு முழுமை தன்மையை பற்றி அக்கறை இல்லை. என் தனிப்பட்ட விழிப்புணர்விற்கும் உங்களுடைய தனிப்பட்ட விழிப்புணர்விற்கும் இடையில் உள்ள இணைப்பு என்ன? மகாராஜ், இரண்டு கனவு காண்பவர்களுக்கு இடையே என்ன இணைப்பு இருக்க முடியும்? கேட்பவர், ஒருவர் மற்றவரை பற்றி கனவு காணலாம். மற்றவர், மகாராஜ், இதைத்தான் மக்கள் செய்கிறார்கள். ஒவ்வொருவரும் மற்றவர்களை கற்பனை செய்து அவர்களுடன் ஒரு இணைப்பை தேடுகிறார்கள். தேடுபவர்தான் இணைப்பு, வேறு எதுவும் கிடையாது. கேட்பவர், நாம உள்ள விழிப்புணர்வின் பல புள்ளிகளுக்கிடையே கண்டிப்பாக பொதுவான ஒன்று இருக்க வேண்டும். மகாராஜ், பல புள்ளிகள் எங்கு உள்ளன? உன் மனதில். உன் உலகம் உன் மனதிலிருந்து தனிப்பட்டது என்று நீ வலியுறுத்துகிறாய். அது எப்படி அவ்வாறு இருக்க முடியும்? மற்றவர்களின் மனதை அறிந்து கொள்ள நீ ஆசைப்படுவது உன் சொந்த மனதை அறியாததால் தான். முதலில் உன் மனதை அறிந்து கொள். அப்போது மற்றவர்களின் மனம் பற்றிய கேள்வியை எழாததை காண்பாய். ஏனெனில் மற்ற மனிதர்களை இல்லை, நீதான் பொது காரணி. மனங்களுக்கு இடையேயான ஒரே இணைப்பு இருத்தல் தான் விழிப்புணர்வு. நான் என்பது எல்லாவற்றிற்கும் பொருந்துகிறது. கேட்பவர், உச்ச உயர்வான மெய்மை பரபிரம்மம் நம் எல்லோரிடம் இருக்கலாமானால் அதனால் நமக்கு என்ன பயன்?
மகராஜ், என் பொருள்களை வைக்க எனக்கு ஒரு இடம் வேண்டும். ஆனால் வெட்ட வெளியினால் எனக்கு என்ன பயன் என்றோ, அல்லது எனக்கு பால், டீ, காபி அல்லது சோடா வேண்டும், ஆனால் தண்ணீரினால் எனக்கு எந்த பயனும் இல்லை என்றோ சொல்லும் மனிதனைப் போல நீ இருக்கிறாய். உச்ச உயர்வான மெய்மைதான் எல்லாவற்றையும் சாத்தியமாக்குகிறது என்று உனக்கு தெரியாதா? ஆனால் அதனால் எனக்கு என்ன பயன் என்று கேட்டால் ஒன்றுமில்லை என்றுதான் நான் பதில் சொல்வேன். தினசரி வாழ்க்கை சம்பந்தப்பட்ட சமாச்சாரங்களில் மெய் மெய்யை அறிந்தவருக்கு எந்த அனுகூலமும் இல்லை. அவருக்கு பாதிப்பு வேண்டுமானால் இருக்கலாம். பொறாமையும் அச்சமும் இல்லாதிருப்பதால் அவர் தன்னை பாதுகாத்துக் கொள்வதில்லை. லாபம் என்னும் கருத்தே அவருக்கு அந்நியமானது. அவர் சேர்த்து வைப்பதை வெறுப்பார். அவருடைய வாழ்க்கை தன்னை எப்போதும் நீக்குவது, பகிர்ந்து கொள்வது, கொடுப்பது என்பதுதான். கேட்பவர், உச்ச உயர்வை அடைவதால் எந்த பயனும் இல்லை என்றால் ஏன் தொந்தரவு பட வேண்டும்? மகாராஜ், நீ எதையாவது பற்றி கொண்டால்தான் தொந்தரவு. நீ எதையும் பற்றி கொள்ளாவிட்டால் எந்த பிரச்சனையும் எழாது. குறைவானதை விட்டு விடுவது பெரியதை பெறுவது. எல்லாவற்றையும் விட்டுவிடு, நீ எல்லாவற்றையும் பெறுவாய். பிறகு வாழ்க்கை அதற்கு என்ன அர்த்தமோ அதுவாக மாறும். ஒரு தீராத ஆதாரத்திலிருந்து வரும் தூய ஒளிவீச்சாக அந்த ஒளியில் உலகம் மங்கலாக ஒரு கனவை போல தோன்றும். கேட்பவர், என் உலகம் வெறுமனே ஒரு கனவாகவும் அதில் நீங்களும் ஒரு பகுதியாக இருந்தால் நீங்கள் எனக்கு என்ன செய்ய முடியும்? கனவு மெய்யானதாக இல்லாமலும் இருத்தலை கொண்டிருக்காமலும் இருந்தால் மெய்மை எப்படி அதை பாதிக்கும்? மகாராஜ், கனவு இருக்கும்போது அதற்கு தற்காலிகமான இருத்தல் இருக்கும். அதை பிடித்து வைத்துக் கொள்வதற்கான உன் ஆசைதான் பிரச்சனையை உருவாக்குகிறது. போக விடு. கனவு உன்னுடையது என்னும் கற்பனையை நிறுத்து. கேட்பவர், ஒரு கனவு காண்பவர் இல்லாமல் ஒரு கனவு இருக்கும் என்றும் என்னுடைய சுய விருப்பத்தினால் நான் என்னை அதனுடன் அடையாளப்படுத்திக் கொள்கிறேன் என்றும் நீங்கள் தீர்மானமாக சொல்வது போல இருக்கிறது. ஆனால் நானே கனவு காண்பவனும் கனவும். யார் கனவை நிறுத்துவது? மகாராஜ், கனவை அதன் கடைசி வரைக்கும் விரிய விடு. அதற்கு நீ ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் கனவை நீ கனவாக பார்த்து அதற்கு மெய்மையின் முத்திரையை கொடுப்பதை மறுக்கலாம். கேட்பவர், இங்கு நான் உங்கள் முன்னால் அமர்ந்திருக்கிறேன். நான் கனவு காண்கிறேன். நான் என் கனவில் பேசுவதை நீங்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நம் இருவருக்கும் இடையிலான இணைப்பு என்ன? மகாராஜ், உன்னை எழுப்ப வேண்டும் என்னும் என்னுடைய நோக்கம்தான் இணைப்பு. என் இதயம் நீ விழிக்க வேண்டுகிறது. உன் கனவில் நீ துன்பப்படுவதை நான் காண்கிறேன். உன் துன்பங்களை முடிவிற்கு கொண்டு வர நீ விழிக்க வேண்டும் என்றும் எனக்கு தெரியும். உன் கனவை நீ கனவாக பார்த்தால் நீ விழித்து விடுவாய். ஆனால் உன் கனவில் எனக்கு அக்கறை இல்லை. நீ விழிக்க வேண்டும் என்பது எனக்கு போதும். நீ உன் கனவை ஒரு தீர்மானமான முடிவிற்கு கொண்டு வரவோ அல்லது அதை புனிதமாக்கவோ அல்லது மகிழ்ச்சியாக்கவோ அல்லது அழகாக்கவோ செய்யாதே. உனக்கு தேவையானதெல்லாம் நீ கனவு காண்கிறாய் என்பதை அறிவதே. கற்பனை செய்வதை நிறுத்து, நம்புவதை நிறுத்து. முரண்பாடுகளையும் பொருத்தமற்றவைகளையும் பொய்மையையும் மனித குலத்தின் துன்பத்தையும் அதற்கு அப்பால் செல்ல வேண்டிய அவசியத்தையும் பார்.
அண்டவெளியின் அடர்த்திக்குள்ளே ஒரு மிக சிறிய அணுவாகிய விழிப்புணர்வு மிதக்கிறது. அதில் முழு பிரபஞ்சமும் அடங்கியிருக்கிறது. கேட்பவர், கனவில் மெய்யாகவும் எப்பொழுதும் இருப்பதாகவும் தோன்றும் பற்றுதல்கள் இருக்கின்றன. விழிக்கும்போது அவை மறைந்து விடுமா? மகாராஜ், கனவில் நீ சிலரை நேசிக்கிறாய், மற்றவர்களை நேசிப்பதில்லை. விழித்தவுடன் நீ எல்லாவற்றையும் அரவணைக்கும் அன்பாகவே உன்னை பார்ப்பாய். தனிப்பட்ட அன்பு எவ்வளவுதான் தீவிரமாகவும் உண்மையாகவும் இருந்தாலும் தவறாமல் கட்டுப்படுத்துகிறது. சுதந்திரத்தில் உள்ள அன்பு எல்லோரையும் நேசிப்பது. கேட்பவர், மக்கள் வந்து போகிறார்கள். தான் சந்திப்பவரைத்தான் ஒருவர் நேசிப்பார். எல்லோரையும் ஒருவர் நேசிக்க முடியாது. மகாராஜ், நீ அன்பாகவே இருக்கும்போது காலத்திற்கும் எண்ணிக்கைகளுக்கும் அப்பாற்பட்டவன். ஒருவரை நேசிப்பதால் நீ எல்லோரையும் நேசிக்கிறாய். எல்லோரையும் நேசிப்பதால் நீ ஒவ்வொருவரையும் நேசிக்கிறாய். தனித்த ஒருவரும் ஒட்டுமொத்தமாக எல்லோரும் ஒன்றுக்கு பதிலாக ஒன்று அல்ல. கேட்பவர், நீங்கள் காலமற்ற நிலையில் இருப்பதாக கூறுகிறீர்கள். அதற்கு கடந்த காலமும் எதிர்காலமும் உங்களுக்கு திறந்திருக்கிறது என்று பொருளா? நீங்கள் ஸ்ரீராமனின் குருவான வசிஷ்ட முனியை சந்தித்திருக்கிறீர்களா? மகாராஜ், இந்த கேள்வி காலத்தில் காலத்தை பற்றியது. மறுபடியும் நீ ஒரு கனவின் உள்ளடக்கத்தை பற்றி என்னிடம் கேட்கிறாய். காலமற்ற தன்மை காலத்தின் மாயைக்கு அப்பாற்பட்டது. அது காலத்தில் ஒரு நீட்சி அல்ல. அதனை வசிஷ்டராக அழைத்து கொண்டவருக்கு வசிஷ்டரை பற்றி தெரியும். நான் எல்லா பெயர்களுக்கும் வடிவங்களுக்கும் அப்பாற்பட்டவன். வசிஷ்டர் உன் கனவில் ஒரு கனவு. எனக்கு எப்படி அவரை தெரியும்? நீ கடந்த காலத்தை பற்றியும் எதிர்காலத்தை பற்றியும் மிகவும் அக்கறை கொண்டுள்ளாய். இவையெல்லாம் தொடர்வதற்கான, அழிந்து போகாமல் உன்னை காத்து கொள்வதற்கான உன்னுடைய ஏக்கத்தினால்தான் நீ தொடர வேண்டி மற்றவர்கள் உன் கூட இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாய். அதனால் அவர்கள் உயிர் வாழ உனக்கு அக்கறை. ஆனால் உயிர் வாழுதல் என்று நீ சொல்வது இருக்கிறது. ஆனால் அது ஒரு கனவின் உயிர் வாழ்தல். அதைவிட இறத்தல் சிறந்தது. அதில் விழித்தெழுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் உள்ளது. கேட்பவர், நீங்கள் சாசுவதத்தை அறிவீர்கள். ஆதலால் உங்களுக்கு வாழ்வதை பற்றி அக்கறை இல்லை. மகாராஜ், அது அதற்கு நேர்மாறானது. எல்லா ஆசைகளிலிருந்தும் சுதந்திரமாக இருப்பது சாசுவத தன்மை. எல்லா பந்தங்களும் அச்சத்தை குறிக்கின்றன. ஏனெனில் எல்லாமும் கடந்து போகக்கூடியவை. அச்சம் ஒருவரை அடிமையாக்கும். பந்தத்திலிருந்து விடுதலை அடைவது பயிற்சியினால் வருவதில்லை. ஒருவர் தன் உண்மையான இருத்தலை அறிந்தால் அது இயற்கையானது. அன்பு பற்று கொண்டிருக்காது. பற்று கொண்டிருப்பது அன்பல்ல. கேட்பவர், அப்படியானால் பற்றற்று இருப்பதை அடைய வழி எதுவும் கிடையாதா? மகாராஜ், அடைய எதுவும் கிடையாது. எல்லா கற்பனைகளையும் விட்டுவிடு. உன்னை உள்ளவாறு அறி. சுய அறிவுதான் பற்றற்ற தன்மை. எல்லா ஏக்கங்களும் போதவில்லை என்னும் ஒரு உணர்வால் தான் வருகின்றன. உன்னிடம் இல்லாதது எதுவும் இல்லை என்றும் இருப்பவை எல்லாமும் நீயும் உன்னுடையவை என்றும் நீ அறிந்தால் ஆசைப்படுவது இல்லாமல் போய்விடும். கேட்பவர், என்னை அறிய நான் பிரக்ஞையை பயிற்சி செய்ய வேண்டுமா?
மகாராஜ், பயிற்சி செய்ய எதுவும் இல்லை. உன்னை அறிய நீ நீயாக இரு. நீயாக இருக்க உன்னை இதுவாகவோ அல்லது அதுவாகவோ கற்பனை செய்யாமல் இரு. வெறுமனே இரு. உன் சுயரூபம் வெளிவர விடு. உன் மனதை மெய்யறியும் தேடுதலால் தொந்தரவு செய்யாதே. கேட்பவர், நான் வெறுமனை காத்திருந்தால் சுயமறிய நீண்ட காலம் பிடிக்கும். மகாராஜ், அது இங்கு இப்போது இருக்கும்போது எதற்காக நீ காத்திருக்க வேண்டும்? நீ பார்க்கவும் நோக்கவும் தான் வேண்டும். உன்னை உன் சொந்த சுயத்தை பார். நீ யார் என்று நீ அறிவாய். அதை நீ விரும்புவாய். எல்லா கற்பனைகளையும் விட்டுவிடு, அவ்வளவே. காலத்தை சார்ந்து இருக்காதே. காலம் என்பது இறப்பு. காத்திருப்பவர் இறக்கிறார். உயிர் வாழுதல் என்பது இப்போது மட்டுமே இருப்பது. என்னிடம் கடந்த காலத்தை பற்றியும் எதிர்காலத்தை பற்றியும் பேசாதே. அவை உன் மனதில்தான் இருக்கின்றன. கேட்பவர், நீங்களும் இறப்பீர்கள். மகாராஜ், நான் முன்பே இறந்துவிட்டேன். பௌதீக இறத்தல் என்னை பொறுத்தவரை ஒரு வித்தியாசத்தையும் ஏற்படுத்தாது. நான் காலமற்ற இருத்தல். நான் ஆசையும் அச்சமும் அற்றவன். ஏனெனில் நான் கடந்த காலத்தை ஞாபகம் வைத்திருப்பதில்லை, அல்லது எதிர்காலத்திற்கு அர்ப்பணை செய்வதில்லை. எங்கு பெயர்களும் உருவங்களும் இல்லையோ அங்கு எப்படி ஆசையும் அச்சமும் இருக்க முடியும்? ஆசையற்ற தன்மையுடன் காலமற்ற தன்மை வருகிறது. நான் பத்திரமாக உள்ளேன். ஏனெனில் இருப்பதை இல்லாதது தொட முடியாது. நீ பத்திரமாக உணரவில்லை. ஏனெனில் நீ அபாயத்தை கற்பனை செய்கிறாய். உன் உடல் உள்ளபடியே சிக்கலானது மற்றும் அழியக்கூடியது. அதற்கு பாதுகாப்பு தேவை. ஆனால் நீ அவர் அவ்வாறு அல்ல. நீ உன் அசைக்க முடியாத சொந்த இருத்தலை அறிந்துவிட்டால் நீ அமைதி அடைவாய். கேட்பவர், உலகம் துன்பப்படும் போது நான் எப்படி அமைதியை காண முடியும்? மகாராஜ், உலகம் தகுந்த காரணங்களுக்காக துன்பப்படுகிறது. நீ உலகத்திற்கு உதவ விரும்பினால் உதவி தேவைப்படாத நிலையில் நீ இருக்க வேண்டும். பிறகு உன் எல்லா செயல்பாடுகளும் செயலற்ற தன்மையும் உலகிற்கு மிகவும் பயனுள்ள வகையில் உதவும். கேட்பவர், செயல்பாடு தேவைப்படும் போது எப்படி செயல்படாத தன்மை உதவும்? மகாராஜ், எங்கு செயல் தேவையோ அங்கு செயல் நிகழும். மனிதன் செயல்படுபவன் அல்ல. என்ன நிகழ்கிறது என்ற பிரக்ஞை அவனுக்கு இருக்க வேண்டும். அவன் இருப்பதே செயல்பாடு. ஜன்னல் என்பது சுவர் இல்லாத இடம். அது காலியாக இருப்பதால் காற்றையும் வெளிச்சத்தையும் கொடுக்கிறது. எல்லா மன உள்ளடக்கங்களையும் கற்பனைகளையும் முயற்சிகளையும் காலி செய். தடைகள் இல்லாமல் இருப்பது மெய்மையை உள்ளே வேகமாக புகச் செய்யும். நீ உண்மையிலேயே ஒருவனுக்கு உதவ வேண்டினால் விலகி இரு. உதவுவதற்கு நீ உணர்ச்சி வயப்பட்டு முடிவெடுத்திருந்தால் உதவ தவறி விடுவாய். நீ மிகுந்த வேலை பழுவுடன் இருக்கலாம். உன் தர்மம் செய்யும் இயல்பினால் மகிழ்ந்திருக்கலாம். ஆனால் அதிகமாக எதுவும் செய்ய முடியாது. மேற்கொண்டு உதவி தேவைப்பட்டால் செய்வதே ஒரு மனிதனுக்கு உண்மையிலேயே உதவுவதாகும். மற்ற எல்லாமும் வீண். கேட்பவர், உதவி கிடைக்க அமர்ந்து காத்திருக்க போதிய நேரம் கிடையாது. ஒருவர் ஏதாவது செய்ய வேண்டும். மகாராஜ், எல்லா வகையிலும் செய். ஆனால் நீ செய்யக்கூடியதெல்லாம் அளவானது. சுயம் மட்டுமே அளவற்றது. உன்னை அளவில்லாமல் கொடு. நீ கொடுக்கக்கூடிய மற்ற எல்லாமும் உன் சிறிய அளவு மட்டுமே. நீ மட்டுமே அளவற்றவன். அது உதவுவது உன் அடிப்படை இயல்பு. சாப்பிடுவதாலும் நீர் அருந்தாலும் நீ உன் உடலுக்கு உதவுகிறாய். உனக்கு எதுவும் தேவையில்லை. நீ ஆரம்பம் இல்லாத, முடிவு இல்லாத, தீர்ந்து போகாத தூய இருத்தல். துக்கத்தையும் துயரத்தையும் பார்த்தால் அதனுடன் இரு.
செயல்புரிய அவசரப்படாதே. கற்றுக்கொள்வதோ செயல்புரிவதோ உண்மையில் உதவாது. துக்கத்துடன் இரு, அது வேறு ஏரோடு வெறுமனே இரு. புரிந்து கொள்ள உதவுவதே மெய்யான உதவி. கேட்பவர், என்னுடைய இறப்பு நெருங்குகிறது. மகாராஜ், உன் உடலுக்குத்தான் காலம் குறைவு, உனக்கு அல்ல. காலமும் இடமும் மனதில் மட்டுமே உள்ளன. நீ கட்டுப்பட்டவன் அல்ல. உன்னை புரிந்து கொள், அதுவேதான் சாசுவத தன்மை. ஓம். தொடரும்.